இல்லை, மாநில அரசு பண்ணுறது வரவேற்கத்தக்கது இல்லைங்க. மத்திய அரசு பண்ணுறது சரியான விஷயம் தான். இருக்கப்பட்ட பசங்க மட்டும் அடுத்த லெவல் போயிட்டு இல்லாத பசங்க ஒரே மாதிரி இருக்கிறது நாட்டுக்கு முன்னேற்றம் கிடையாது இல்லையா?
எனக்கு தெரிஞ்ச மூணாவது மொழி கன்ஃபார்மாக தேவை.
யார் நியூ education பாலிசி இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த ஃபைனான்ஷியல் இதுன்னு சொன்னாங்க. எனக்கு பணம் மட்டும் வேணும், ஆனால் நான் அந்த இது பண்ண மாட்டேன்னு சொன்னாக்கா அது சரியில்லை.
பணக்கார பசங்களே வளர்ச்சிகள் அடைந்தால் ஏழை பசங்க எப்படி வளர்ச்சி அடையாமல் இருக்க முடியும்? அவங்களுக்கு அந்த லாங்குவேஜ் தெரிஞ்சால் தானே அந்தந்த கண்ட்ரிங்கில் போயிட்டு அவங்க வந்து ஒர்க் பண்ண முடியும்.
அந்த மைனாரிட்டி ஓட்டு வாங்கணும்னா வந்து bjp எதிர்க்கணும். bjp எதிர்க்கணும்னு அதுலேயும் ஒரு சிலர் எதிர்க்கணும்னு அவசியம் இல்லை. பட் இவங்க அதை எதிர்க்கிறதுக்கு இவங்க வந்து துணை போகிறாங்க, அவ்வளோதான்.
இப்போ மோடியை பொறுத்தளவு ஓரளவு கரெக்டாக எடுத்துக்கிட்டு போயிட்டு இருக்காரு. இங்கே வந்து அரசியல் பண்ணுறாங்கன்னா வேறு வழியே இல்லை இவங்களுக்கு. இது அரசியல் பண்ணி தான் இவங்க படிக்கணும். அவங்களுக்கு அப்படி இல்லை, கரெக்டாக போயிட்டு இருக்காங்க, தப்பே இல்லை.
பணக்கார வீட்டு பிள்ளைங்க எல்லா பிள்ளைங்களுமே மூணாவது ஒரு மொழி என்ன செஞ்சுக்கிறதுனா கற்றுக்கிறது, பணம் இருக்கிறதுனால. அது நம்ம மாதிரி ஏழை வீட்டு பிள்ளைங்க வந்து கற்றுக்க கூடாதா? ஏன் அதுங்களுக்கு மட்டும் ஏன் அதுக்கு இதுக்கு இல்லாமல் மூணாவது மொழி கட்டாயமாக வேணும்.
ஏழைகளுக்கு தான் இன்னும் இம்பார்ட்டண்ட்டு. பணக்காரங்களுக்கு இப்போ பேசலைன்னாலும் அவங்க சமாளிப்பாங்க. இவங்களுக்கு சமாளிக்கணும்னா எல்லா லாங்குவேஜும் தெரியணும். அப்போ
உள்ள பணக்காரங்க அரசு குழந்தைகள்லாம் எல்லாம் பெரிய தனியார் பள்ளியில் போய் மூன்றாம் மொழி அதிக பணம் கட்டி மூன்றாம் மொழி படிக்கிறதுன்னு இருக்கு. அதே போல் அரசு பள்ளியில் மாணவர்கள் தமிழ், இங்கிலீஷ் போல் மூன்றாம் மொழியாக மொழியை படிக்க வைக்கணும் மத்திய அரசு வந்து ஒரு திட்டங்களை கொண்டு வந்திருக்கு. இது மாநில அரசு வந்து தடை பண்ணுது. இது எதனால காரணம்?
எல்லாம் அரசியல் தான். மத்திய அரசு எதிர்க்கணுன்ற ஒரு மோட்டோ தான், வேற ஒன்றும் இல்லை. சிம்பிள். ஸோ அதனால தான் மத்திய அரசு எதை கொண்டு வந்தாலும் எதிர்க்கணுன்ற ஒரு கான்செப்ட் தான். பட் மத்திய அரசு வந்து இந்தியை வந்து திணிக்கலை, புரியுதுங்களா? இந்தியை வந்து ஃபோர்ஸ் பண்ணி படிக்கல. மூணாவது மொழியாக தான் எனி லாங்குவேஜ், அது இந்தியா இருக்கலாம், தமிழாக இருக்கலாம், கன்னடாவாக இருக்கலாம், உருது இருக்கலாம், எனி லாங்குவேஜ், இல்லை ஃப்ரெஞ்சாக இருக்கலாம். ஸோ அதுதான் கான்செப்ட்டு. பட் அது வந்து புரியாமல் வந்து இவங்க வந்து அரசியல் பண்ணுறாங்க இந்தியை வச்சு. வேறு ஒன்றும் இல்லை. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மூன்றாவது மொழி வந்து ஹிந்தி தான் இருக்குது, ஹிந்தி தான் இருக்குது. ஆனால் எங்கள் வெளியில் வந்து அவங்க பேசுறது ஹிந்தியை எதிர்க்கணும்னு மட்டும்தான், வேற ஒன்றும் இல்லை. ஸோ அவங்க வீட்டில் எல்லாரும் படிக்கிறாங்க. ஸோ கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒரு மூணாவது லாங்குவேஜ், எந்த லாங்குவேஜ்னா படிக்கலாம், அது ஹிந்தியாக இருக்கலாம், இல்லை கன்னடாவாக இருக்கலாம்.
எனக்கு தெரிஞ்ச மூணாவது மொழி கன்ஃபார்மாக தேவை. எனக்கு இப்போ 6 மொழி தெரியும். அது நான் போயிட்டு படிச்சுட்டு வந்தேன். அதெல்லாம் கற்றுக்கிறது ஒன்றும் தப்பு இல்லையே.
ஏழைகளுக்கு தான் இன்னும் இம்பார்ட்டண்ட்டு. பணக்காரங்களுக்கு இப்போ பேசலைன்னாலும் அவங்க சமாளிப்பாங்க. இவங்களுக்கு சமாளிக்கணும்னா எல்லா லாங்குவேஜும் தெரியணும். அப்போ தான் உருப்படும். மும்மொழி தானே நல்லது, அதுதானே அவங்க சொல்கிறாங்க. அவங்க அதை ஆல் இண்டியா லெவலில் பார்க்கும்போது அது வேணுங்கிறாங்க, அதுதானே நல்லது. நீ தமிழ் மட்டும்தான் கற்றுப்பேன், நான் ஒன்றும் வேண்டான்னா நீ இங்கேயே இரு, இங்கேயே பாண்டி பஜார் பிளாட்ஃபார்ம்லேயே அலைஞ்சிட்டுரு, அவ்வளோதான்.
எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம அறிவை வளர்த்துக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு நல்லது. நாங்கள்லாம் ஹிந்தி படிக்க முடியாமல் போனதுனால வெளியில் எங்கேயும் வேலைக்கு போக முடியாமல் Tamilnadu டிலே இருந்தோம். எங்களுடைய வளர்ச்சி குட்டி போச்சு. அதனால் எல்லா மொழிகளையும் கற்றுக்கிறதுல தப்பு இல்லை. இது கண்டிப்பாக நான் வரவேற்கிறேன். இந்த வந்து தேவையில்லாத ஒரு இது. ஏன்னாக்கா அவங்க வந்து சொன்னது, யார் நியூ education பாலிசி இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த ஃபைனான்ஷியல் இதுன்னு சொன்னாங்க. எனக்கு பணம் மட்டும் வேணும், ஆனால் நான் அந்த இது பண்ண மாட்டேன்னு சொன்னாக்கா அது சரியில்லை.
இது வந்து வரவேற்கத்தக்கதா?
இல்லை, மாநில அரசு பண்ணுறது வரவேற்கத்தக்கது இல்லைங்க. மத்திய அரசு பண்ணுறது சரியான விஷயம்தான். எல்லாம் எல்லாம் படித்தா தானே நாளைக்கு ஒரே இதில் இருந்தால் வேலைக்கு ஆகாது இல்லைங்களா? அடுத்த லெவலுக்கு போகணும் இல்லையா? பசங்களும் இருக்கப்பட்ட பசங்க மட்டும் அடுத்த லெவல் போயிட்டு இல்லாத பசங்க ஒரே மாதிரி இருக்கிறது நாட்டுக்கு முன்னேற்றம் கிடையாது இல்லையா? அடுத்த லெவலுக்கு போகணும், அது கரெக்ட் தான். சாமானிய குழந்தைகள் இப்போ கிராமப்புறம்லாம் போனீங்கன்னா பாவம் அந்த குழந்தைங்கள்லாம் என்ன படிக்கும்? இங்கிலீஷ் மீடியம் கூட அதிகமாக படிக்க முடியாது, ஒன்லி தமிழ் தான். அந்த தமிழை மட்டுமே கற்றுக்கிட்டு அதுங்க என்ன பண்ண முடியும்? ஒரு 3 மொழி தெரிஞ்சால் அதுங்க நாளைக்கு பிழைக்கிறதுக்கும் நாளைக்கு அதுங்க அடுத்த லெவல் போகிறதுக்கும் அதுங்களுக்கு விருப்பம் இருக்கிற குழந்தைங்க படிக்கலாம், விருப்பம் இல்லாத குழந்தைங்க படிக்கணும்னு அவசியம் இல்லை இல்லையா? இது மாநில அரசு பண்ணுறது இந்த விஷயம் தப்பு தான்.
பணக்கார வீட்டு பிள்ளைங்க எல்லா பிள்ளைங்களுமே மூணாவது ஒரு மொழி என்ன செஞ்சுக்கிறதுனா கற்றுக்கிறது, பணம் இருக்கிறதுனால. அது நம்ம மாதிரி ஏழை வீட்டு பிள்ளைங்க வந்து கற்றுக்க கூடாதா? ஏன் அதுங்களுக்கு மட்டும் ஏன் அதுக்கு இதுக்கு இல்லாமல் மூணாவது மொழி கட்டாயமாக வேணும். இதில் பார்த்தோம்னா ஒரு தடவை முன்ன உள்ள சம்பவமும் கூட ஒரு ஞாபகத்தில் வச்சுக்கலாம். ஒரு மத்திய அரசாங்கத்தில் பங்கெடுக்கிறதுக்கு கருணாநிதி போகும்போது என்னுடைய பேரனை போடுங்க, என்னுடைய மருமகனை போடுங்கன்னா, ஏன் தெரியுமா, என் மருமகனுக்கு இங்கிலீஷ் தெரியும், இந்த ஹிந்தி தெரியும்ன்றாரு. அதே மாதிரி இப்போ இருக்கிற dhayanidhimaran உக்கு ஹிந்தி தெரியும், அவரை போடுங்கன்றார். அப்போ உங்களுக்கு பதவி தேவைன்னா ஹிந்தி தேவை இருக்கு, உங்களுக்கு பதவி தேவையில்லைன்னும் போது இங்கே வந்து ரெட்டை வேஷம் போடுறீங்க. இங்கே வந்து என்ன செய்றீங்க, ஹிந்தி வேணாங்கிறீங்க. ஹிந்தி படிங்கன்னு மத்திய அரசாங்கம் சொல்லலை, நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கங்க. உங்களுக்கு என்ன மொழி மூணாவதா உங்களுக்கு என்ன மொழி தேவையோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அந்த வசதியை கொண்டு வந்தது மோடிஜி தான்.
பணக்கார பசங்களே வளர்ச்சிகளை அடைந்தால் ஏழை பசங்க எப்படி வளர்ச்சி அடையாமல் இருக்க முடியும்? அவங்களுக்கு அந்த லாங்குவேஜ் தெரிஞ்சால் தானே அந்தந்த கண்ட்ரிங்கில் போயிட்டு அவங்க வந்து ஒர்க் பண்ண முடியும். லாங்குவேஜ் தெரியாமல் அந்த கண்ட்ரிக்கு போனால் அவன் 5 வருஷம் ஆகும் அதை கற்றுக்கிறதுக்காக. இங்கே கற்றுட்டு போனான்னா ஈஸியாக இருக்கும் எல்லாருக்குமே. ஓகேங்களா?
அந்த 3 மொழிங்கிறத வந்து நான் வந்து வரவேற்கிறேன். ஏன்னா இப்போ நம்ம வந்து உதாரணத்துக்கு எடுத்துக்கிடுங்க, நமக்கு மதர் டங் தமிழ்னு இருக்குது. அப்புறம் வந்து நம்மளுடைய தேசிய ஒரு விலங்குன்னு எடுத்துக்கிட்டால் தேசிய நேஷ்னல் அனிமல் டைகர்னு சொல்கிறோம். அப்போ நேஷ்னல் லாங்குவேஜ்னு ஒன்று, விருப்பப்பட்டால் ஹிந்தி படிக்க வேண்டியதானே. ஸோ அவங்க விருப்பப்பட்டால் யார் என்ன மொழியில் படிக்கணுமோ கண்டிப்பாக படிக்கலாம். கல்விங்கிறது வந்து கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. கல்விங்கிறது முக்கியம். எதை கற்றுக்கிட்டா என்ன?
எல்லா அரசியல்வாதி பையனும் ஈவன் சீமான் கூட பேசுகிற அப்படி தமிழை பற்றி தான் பேசுகிற அப்படி. ஆனால் அவரோட பையன் வந்து லாங்குவேஜ் என்ன படிக்கிறாருன்னா ஹிந்தி தான் படிப்பார் போல. எல்லாம் அரசியல் தான், ஓட்டுக்காக தான், வேற ஒன்றும் இல்லை. ஸோ மத்திய அரசை எதிர்த்து எதிர்த்து இங்கே மைனாரிட்டியோட ஓட்டை வாங்குறதுக்கு மட்டும்தான் இவங்க நம்ம ஊரில் அரசியல் பண்ணுறாங்க. அந்த மைனாரிட்டி ஓட்டு வாங்கணுன்னா வந்து bjp எதிர்க்கணும். bjp எதிர்க்கணும்னு அதுலேயும் ஒரு சிலர் எதிர்க்கணும்னு அவசியம் இல்லை. பட் இவங்க அதை எதிர்க்கிறதுக்கு இவங்க வந்து துணை போகிறாங்க, அவ்வளோதான்.
அது அரசியல். அரசியல்லாம் இதில் இருக்கவே கூடாது. படிப்பு இல்லை, படிப்பு சம்மந்தம் இவங்க எப்படி இருக்கலாம்? காமராஜர்லாம் நினைச்சிருந்தா நம்ம படிச்சிருக்கவே மாட்டோம். நீங்களே பேட்டி எடுத்துக்க மாட்டீங்க.
பணக்காரன் ஒண்டி தான் பேட்டி எடுத்திருப்பான். இப்போ மோடியை பொறுத்தளவு ஓரளவு கரெக்டாக எடுத்துக்கிட்டு போயிட்டு இருக்காரு. இங்கே வந்து அரசியல் பண்ணுறாங்கன்னா வேறு வழியே இல்லை இவங்களுக்கு. இது அரசியல் பண்ணி தான் இவங்க படிக்கணும். அவங்களுக்கு அப்படி இல்லை, கரெக்டாக போயிட்டு இருக்காங்க, தப்பே இல்லை.
இந்த ஊரில் நம்ம ஆளுகளை நீ படிக்காத படிக்காதன்னு சொல்லி அப்படியே போட்டு முடக்கி ரொம்ப தப்பு அது.
கண்டிப்பாக நவோதயா ஸ்கூல்லாம் வந்தாங்க. ஏன்னா எங்கள் உறவுக்காரங்கள்லாம் வந்து நார்த்தில் வந்து நவோதயா ஸ்கூலில் படித்து சக்கப்போடு போட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே வந்து என் பையன்லாம் தமிழ் தமிழ்னு சொல்கிறாங்க, ஒழுங்காக 4 திருக்குறள் சொல்ல தெரியல, தப்பு இல்லாமல் ரகரம் சொல்ல தெரியல, என்ன பிரயோஜனம் சொல்லுங்க? நல்லது நடந்துட்டாக்க, ஏதாவது இங்கே இருக்கிறவங்கெல்லாம் வளர்ந்துட்டாக்க, யோசனை பண்ண ஆரம்பிச்சிட்டாக்க, சிந்திச்சு ஓட்டு போட ஆரம்பித்தோம். சாராயத்துக்கு ஓட்டு போடுற இதில் நீங்கள் வேற என்னத்தை எதிர்பார்க்க முடியும்?
ஆனால் ஹிந்தி தான் இருக்கணும்னு சொல்லி பல ஆண்டுகளாக அவங்க வச்சுருந்தாங்க. தேர்ட் லாங்குவேஜ் ஹிந்தி தான் வச்சுருந்தாங்க. அதை 2019 மூன்றாவது மொழியாக ஆப்ஷன் கொண்டு வந்து மாண்புமிகு நரேந்திர மோடி தான் அவங்க மூணாவது மொழி கட்டாயமாக தேவை. அந்த காலத்துலேருந்து அந்த அரசியல் Tamilnadu மக்களுக்கு அந்த மொழியை வச்சே அரசியல் பண்ணி அரசியல் பண்ணி ஓட்டு வாங்கணும்னு இன்னைக்கு போராடுற அந்த அமைச்சருடைய குழந்தை பையன் அந்த மூணாவது மொழியை எடுத்து தேர்ந்தெடுத்து படிச்சுட்டு இருக்கான். யாரு? அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இன்னைக்கு போராடிக்கிட்டு இருக்காரு. அவருடைய மகன் வந்து என்ன செஞ்சுட்டு இருக்கான்? மூணாவது. அதே மாதிரி சன்சைன்ல மூணாவது மொழி படிச்சுட்டு இருக்காங்க. மூணாவது மொழி எல்லா அந்த சிபிஎஸ்சிலையும் சொல்லி கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ இந்த ஆப்ஷனை பயன்படுத்தி இந்த ஏழை குழந்தைகள் முன்னேறக்கூடாது, ஏழைக்கு எதிரான திட்டத்தை வந்து என்ன செஞ்சிருக்கு இந்த தமிழக அரசாங்கம் கொண்டு வந்திருக்கு. ஏழைகள் இதை புரிஞ்சுக்கணும். பணக்காரன் வந்து ஒரு மலையை போயிடுறான், அரசியல்வாதியுடைய அவங்க கூட அரசியல்வாதி ஒரு மாதிரி போயிடுறாங்க. ஏழைகளை வஞ்சிக்கிறது, ஏழைகள் மூணாவது மொழி கற்றுக்கூடாது, ஏழைகள் முன்னேறக்கூடாதுன்னு நினைக்கிற அந்த அரசாங்கமா இருக்கு. இதை மக்கள் புரிஞ்சுக்கணும்.
வரவேற்றா தான் பசங்க, நம்ம பசங்க தான் நாளைக்கு வந்து இதை கற்றுட்டு வெளியே வர போகிறாங்க. நம்ம பசங்க ஃபாரின் போகிறாங்க, வெளிநாடு போகிறாங்க, டெல்லி போகிறாங்க, பாம்பே போகிறாங்க. ஹிந்தி தெரியணும், தமிழ் தெரியணும், தெலுங்கு தெரியணும், எல்லா கலாச்சாரம் எல்லா மொழியும் தெரிஞ்சாதானே அவங்க வந்து வேர்ல்டு ஃபுல்லாக ட்ராவல் பண்ண முடியும்.
ரீசெண்டாக அண்ணாமலை கூட சொல்லியிருந்தாரு, அன்பில் மகேஷ் நிறைய பேர் சீமான் பசங்க எல்லாருமே வெளியே பெரிய ஸ்கூலில் படிக்கிறாங்க, சிபிஎஸ்ஐ அந்த மாதிரி. ஆனால் மற்ற இருக்கப்பட்டவங்க படிக்க வச்சிடுறாங்க, இல்லாதப்பட்டவங்க என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்? அது கரெக்டாக தான் கேட்குறாரு, கரெக்டு தான். அவங்க பிள்ளைங்க படிக்க வைக்கிறாங்க, அவங்க பிள்ளைங்களே அவங்க ஒரு மொழியில் படிக்க வச்சுருந்தாங்கன்னா அவங்க இதை பற்றி பேசலாம்.